தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 2, இறை வசனங்கள் 41 முதல் 52 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவரிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள். 3 நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு காலம் டிசம்பர் 29ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. நாம் திருக்குடும்பம் பெருவிழாவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருக்குடும்பம்னா யார்? சூசையப்பர், மாதா, இயேசு, இவங்க 3 பேர் இருக்கிறத ஒரு திருக்குடும்பம். இல்லை, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை. என்ன ஆசை? நம்மளும் நம்ம குடும்பமும் திருக்குடும்பம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. கரெக்டுங்களா? எத்தனை பேரோட குடும்பம் திருக்குடும்பம்னு பேர் வாங்குவோம் நினச்சி பாருங்கள். எத்தனை பேரோட குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, சமாதானம், அன்பு, பாசம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு சொல்லுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறீங்களா? எத்தனை பேர் குடும்பத்தில் எந்த ஒரு தேவையில்லாத கலக்கங்கள் இல்லாமல் இருக்குது நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ எல்லா குடும்பத்துலேயும் எல்லா கஷ்டமும் இருக்குது. எல்லோரும் ஏதோ எரிச்சலோடு வாழ்ந்துட்டுருக்குறோம், பல கஷ்டங்களோடு வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இனிமேலாவது இந்த திருக்குடும்ப நாளில் இருந்தாலாவது நாம் புரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இன்றைய நற்செய்தி ஒன்றே போதும் எப்படி திருக்குடும்பமாக வாழ்கிறதுன்ட்டு. பாருங்கள், ஏசப்பாவை காணோம். அம்மா போய் கேட்குறாங்களே, என்னப்பா இப்படி விட்டுட்டேப்பா, சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஸோ இந்த நற்செய்தி ஃபுல்லாகவே பாருங்களேன், அப்படியே என்னதான் ஏசப்பா வந்து அப்புறம் பாருங்களேன், அவர் எதிர்த்து பேசுகிறாரு. ஏம்மா நான் எப்படியும் கோவிலில் இருக்கணுன்றது உங்களுக்கு தெரியாதா? நான் அப்பாவோட வேலையை தானே செஞ்சிட்ருக்கேன், கடவுளுடைய வேலையை தானே செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஆனாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம். இதே நம்ம ஊராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, பிடிச்சி அடிச்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, சரி மனதில் வைத்து தியானித்து கொண்டு இருந்தாங்க அம்மா. அதே தான் குடும்பத்தில் நம்ம இருக்கும்போது ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வரும்போது என்ன பண்ணணும், அதை மனதில் வைத்து இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம், இதுக்கு என்ன தீர்வு பண்ணலான்னு சொல்லி தியானிக்கணும். அதை விட்டுட்டு பட்டு பட்டு பட்டுன்னு பேசிகிட்டே இருந்தோம்னா குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால் இனிமேலாவது குடும்பத்தில் என்ன நடந்தாலும் முதல்ல தியானிக்க கற்றுக்கோங்க. அதை மனதில் இருத்தி தியானிங்க. ஏன் இப்படி நடந்தது, எதனால் நம்ம கோவப்பட்டு இப்படி பேசணும், எதனால் அவங்க கோவப்பட்டாங்க, சரி நம்மளும் கூட கோவப்படக்கூடாது, நம்மளும் கோவப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், நம்ம குழந்தைகளோட நிலைமை என்ன, ஓகேங்களா, நாளை பின்ன எப்படி இருக்கும், இதே கண்டினியூ ஆகும். ஒரு தடவை நம்ம அது பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஏதாவது ஒரு கோவம் வரும்போது அதே மாதிரி தான் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதை பண்ணக்கூடாது. ஸோ எதாக இருந்தாலும் அப்போதைக்கு அப்போயே தீர்வு காண்டு எந்த ஒரு கஷ்டங்கள் நஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா மட்டும்தான் நம்ம குடும்பம் ஒரு திருக்குடும்பமாக இருக்கும். ஓகேங்களா? அன்னை மரியாள் மாதிரி எல்லா பெண்களும் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதை முதல்ல அதை லைட்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். பட் அவங்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், மனதில் இருத்தி தியானிக்கணும். ஓ, ஒரு வேளை இப்படியா இருக்குமோ, ஏன்னா நம்ம எவ்வளவோ வருஷங்கள் வாழ போகிறோம், ஓகேவா, ஒரே குடும்பமாக இருக்க போகிறோம் அப்படின்போது அந்த குடும்பத்தை வழி நடத்த வேண்டியது எல்லாருடைய பொறுப்பு. இதில் பாருங்களேன், நம்ம சூசையப்பர் அவ்வளோவா பேசியிருக்க மாட்டார். ஓகேங்களா? இதில் என்ன தெரியுது, ஆண்கள் பேசக்கூடாதுன்னு தெரியுது, அப்படியா? இல்லை, பட் பேசியிருப்பார், பட் இதில் காட்டல. ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்கணும், கொஞ்சம் எல்லாமே ஒரு நிதானத்தோடு இருக்கிறாங்க. எல்லோரும் பாருங்கள் எவ்வளோ நிதானத்தோடு பதில் கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ நம்மளும் இப்படி தான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நிதானத்தோடு. இப்போ நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணோம்னா நம்ம குழந்தைக்கு அது எப்படி ரியாக்ட் ஆகும், அது ஃப்யூச்சரில் எப்படி பாதிக்கும், பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இடம் பொருள் ஏவல் எல்லாமே அறிந்து. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா பொண்டாட்டி போய் அடிப்பாங்க, நீ தாண்டி குழந்தைய கூட்டிகிட்டு வந்துருக்கணும், ஏன்டி விட்டுட்டு வந்த, ஏதோ இவருக்கு பொறுப்பு இல்லாத மாதிரியும் அந்த அம்மாவுக்கு மட்டும் தான் பொறுப்பு இருக்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் மனதில் இருத்தி தியானித்தோம்னா நம்ம குடும்பமும் திருக்குடும்பமாக மாறும். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.